சுவாமி விவேகானந்தரின் சிந்தனைகள். நாம் பகுத்தறிவை பயன்படுத்தி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள புராதன நூல்களில் கூறப்பட்டிருக்கின்ற தீர்க்கதரிசிகள், பெரியோர்கள் ஆகியவர்களை குறித்த உண்மைகளை நமது பகுத்தறிவானது உண்மை என்று ஏற்றுக்கொள்ளும்போது அவர்களிடம் நாம் நம்பிக்கை வைக்கலாம். உன்னுடைய குறிக்கோளை அடைவதற்கு நீ ஏன் முயற்சி செய்யக்கூடாது? தோல்வியின் மூலம் மேலும் நாம் புத்திசாலிகளாகிறோம். மனிதன் பொய் பேசுகிறான், ஆனால் அவனே பிறகு ஒரு தெய்வமாகவும் ஆகிவிடுகிறான். ஏதாயினும் ஒன்றை செய்து கொண்டிருப்பது மேல். அது தவறாகவே இருந்தாலும் கூட அதை நீ பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஒன்றுமே செய்யாமல் இருப்பதை விட அது மேலானது. பசு ஒருபோதும் பொய் சொல்வதில்லை. ஆயினும் காலமெல்லாம் அது ஒரு பசுவாகத்தான் இருக்கிறது. ஏதாவது ஒன்றை செய். தொடர்ந்து புனிதமான எண்ணங்களையே சிந்தித்தபடி நன்மையை செய்து கொண்டிரு. தீய சம்ஸ்காரங்களை தலை காட்டாதபடி அழுத்தி வைப்பதற்கு அது ஒன்றே ஒன்றுதான் வழி. எப்போதும் எந்த மனிதனையும் உருப்படாதவன் என்று சொல்லாதே. ஏனென்றால் அவன் ஒருவித பழக்க வழக்கங்களின் தொகுப்பாக, ஓர் ஒழுக்கத்தின் அடையாளமாக மட்டும்தான் விளங்குகிறான். அவனிடமுள்ள பழைய குணங்களை மேலும் சிறந்த புதிய பழக்க வழக்கங்களால் தடுத்துவிட முடியும். ஒழுக்கம் என்பது மீண்டும் மீண்டும் செய்யப்படும் பழக்கங்களால் தான் உருவாகிறது. எனவே மேலும் மேலும் மேற்கொள்ளும் பழக்கங்களால் தான் ஒழுக்கத்தை மேலும் சிறந்ததாக சீர்படுத்தி அமைக்க முடியும். பிரம்மச்சரியம் அனுஷ்டிப்பவனுடைய மூளைக்கு அபாரமான ஆற்றலும் அதீதமான மனவலிமையும் உண்டு.